ஏன் பாட்டிம்மா கடலக்காவாம்மா?
ஆ, கடலக்காய்.
ஆ, super super. ஆ, கடலக்காய் பொடிக்கிட்டு இருக்கீங்களா?
கடலக்காய் பொறுக்கிட்டு இருக்கிறோம். கடலக்காய் பொறுக்கிட்டு எந்திரிக்கிற சத்து இல்லை.
ம் ம் ஐயா, உங்களுக்கு என்ன வயசாகுதுங்க ஐயா?
எண்பது வயசு ஆகுது.
எண்பது வயசு ஆகுதுங்களா? எண்பது வயசில் ரெஸ்ட் எடுக்கிற வயசில் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்களே.
வேலை பார்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு வரத்துக்கு சோறு காட்டு காட்டு வாங்கி கொடுக்குறோம்.
ஆ, அப்படியா? உங்களுக்கு என்ன வயசாகுதுங்கம்மா?
எனக்கு எழுபது எழுபது ஆயிடுத்தாங்க.
எழுபது வயசு ஆயிடுச்சா? ஆஹா. என்ன உங்கள் பசங்க பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்க? ஏன் இப்போ இவ்வளோ வயசான காலத்தில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற விட்டு க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற?
ரெஸ்ட்டு வவுத்து கொடுத்தா தான் கொடுப்போம்.
ஓ, பசங்க பிள்ளைங்களாம் வயிற்றுக்கு தரது இல்லையா?
ஆஹா.
ஓ, என்ன சொல்கிறீங்க?
எல்லாம் என்னங்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம், நாங்கெல்லாம் படாத பாடு படுறோங்க சார்.
ஓ, அப்படியா? ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
ஆமாங்க.
பசங்கெல்லாம் பார்த்துக்காதனால
ஆ, நெஞ்சு வலி வருது, அது கை கால் பாரு, காலு நீட்ட முடியல, மடக்க முடியல.
நெஞ்சு வலி வருது, கை கால்லாம் வலி வருது, ஆனால் பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், பார்க்கறதுக்கு மாட்டிக்குவார்,
ம் ஆளாகினீங்க, அப்புறம் அவங்களே இப்படி சொன்னால் எப்படி? நீங்கள் என்ன அதுக்கு அவங்க எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்களா?
கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம் இப்போ நீங்கள் நீங்கள் வந்து கணவர் மனைவிங்களாங்க?
ஆமாங்க, ரெண்டு பேர் கணவன் இன்னும் ஒரு நட ஊற்ற மாட்டேங்கிறாங்க.
ஓ, அப்படியா? தண்ணி கூட ஒரு நடம் எடுத்து ஊற்ற மாட்டேங்கிறாங்க. என்னால் முடிஞ்சதுமா, இதை டீ செலவுக்காவது வச்சுக்கோங்க. ஆ, ஏதோ என்னால் முடிஞ்சது, நான் உங்கள் பையனாக நினச்சிக்கங்க.
சரி, நவராத்திரி என் பையன் நீங்கள்.
சரிங்களா? ஏதோ என்னால் முடிஞ்சது தரேன். சரிங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஒன்றும் வருத்தப்படாதீங்க.
சரி, வருத்தப்படலைங்க சார்.
சரிங்க ஐயா, வரேங்க ஐயா.
வாங்க.